அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 22/2/2025 தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறும் செவ்வாயால் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு அற்புதமான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி, சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மீனராசியில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி ஏற்படக்கூடிய 22/2/2025 தேதி முதல் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தியாவதால புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம புகழ்மிக்க புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அதே போல இந்த கிரக மாற்றத்தால தனுசு ராசிக்காரர்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அவர்களின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி உண்டுங்க. குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் மேற்பட்டவர்களின் சம்பாத்தியம் கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சி பெருக இருக்குது. நீண்ட தூர பயணங்கள் பலன் தருவதாக அமையுங்க. அதே போல் வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல்கள் ஆதாயம் தரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுத்த முயற்சி வெற்றியாகுங்க. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் சீராக மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனால் பரிவர்த்தனை யோகம் கிடைத்திருக்குது. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் குரு பகவான், 6க்கும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமான இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மனக்கலக்கத்தை உருவாக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகுங்க. முயற்சி அதிகமாக இருந்தாலும் காரியங்கள் முடிவடைவதில் தாமதம் ஏற்படுங்க. வியாபாரத்தில் இணைந்திருக்கும் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலக நேரிடலாங்க. எதிரிகளுடைய தொல்லை அதிகரிக்கும். வந்த வரன்கள் கை நழுவி செல்லுங்க. இந்த நேரத்தில் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. குரு மற்றும் சுக்கிரனுடைய வழிபாடுகளை முறையாக செய்தால் குழப்பங்கள் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகமான சூரியன், சனி பகவான் மற்றும் சுக்கிரன் ஆகியோர் அனுகூலமாக நிலை கொண்டிருப்பதால ராசிநாதனாகிய குரு உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. இதனால இத்தருணங்கள்ல வரவுக்கேற்ற செலவுகள் உண்டுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை தொல்லை தரலாம். கூடுமான வரைக்கும் அவற்றை அடைப்பதற்கான வழியை மேற்கொள்வது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு கவலை அளிக்குங்க. தேவையற்ற வாக்குவாதமும் பகை உணர்வும் தலையீடுகளும் மன நிம்மதியை பாதிக்குங்க. குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாக கவலை ஏற்படும். விவாக சம்பந்தமான முயற்சிகள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டு தடங்கல்கள் நீடிக்கும். அர்த்தாஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் ராகுவினுடைய நிலையினால வீண் அலைச்சல்கள், முயற்சியில் தோல்வியும் உடல் ஆரோக்கிய குறைவும் கவலை அளிக்குங்க. மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் நியாயமான போக்கும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்க இருக்குது. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் தனுசு ராசியினருக்கு புதிய சலுகைகள் ஊக்கத்தை தருங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. தற்காலிக பணியாளர்கள் அவரது துறைகளில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில்துறைக்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் சஞ்சரிப்பதால விற்பனையும் லாபமும் படிப்படியாக உயர இருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். அது மட்டும் இல்லாமல் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் தக்க தருணத்துல கிடைக்க இருக்குது. பலருக்கு சொந்த கட்டிடத்திற்கு வியாபாரத்தை மாற்ற வாய்ப்புகள் உருவாகுங்க. கூட்டாளிகள் முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இக்காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வருமானம் சற்று உயருங்க. ஒரு சிலருக்கு அமெரிக்க நாட்டிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறு உருவாக இருக்குது. மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. புகழ் அதை மட்டும் இல்லாமல் புகழ் ஓங்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படம் எடுக்க நிதியுதவி எளிதில் கிடைக்க இருக்குது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுக்கும் திரைப்படங்கள் அபரிமிதமான லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அளவோடு நன்மைகளை இந்த காலகட்டங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. கட்சியில் உங்களுக்கு எதிராக மறைமுக திட்டங்கள் உருவாகுதுங்க. இவற்றின் விளைவு உங்களை பாதிக்கக்கூடும். விழிப்புடன் இருங்க. அதே போல் உங்களை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சற்று புரிந்து கொள்ளுங்க. மேலிட தலைவர்கள் ஒருவருக்கு உங்கள் மீது அதிருப்தி ஏற்படுதுங்க. இது கட்சியில் உங்களுக்கு எதிர்கால நலனை பாதிக்கும் என்பதால எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு பார்க்கும்போது கல்விக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. பாடங்கள்ல மனம் ஈடுபட மறுக்குங்க. படிக்க உட்கார்ந்தாலே உறக்கம் சோர்வும் மேலிடும். தேவையற்ற குடும்ப கவலைகள் உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்குங்க. பாடங்களை மனதை செலுத்த முயற்சி செய்வது நல்லதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ராகு மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகளின் போது உங்களுடைய உடல் நலன் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் வயல் பணிகளின் போது சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. ரூணஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால பழைய கடன்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. எக்காரணத்தை கொண்டும் புதிய கடன்களை ஏற்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனால் மட்டும் நன்மைகள் கிடைக்க இருக்குது. குடும்ப பராமரிப்பில் பிரச்சனை ஏற்படாதுங்க. இருந்தாலும் அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் அசதியை ஏற்படுத்துங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி குறையுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் தனுசு ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, நாகமங்கலா ஆகிய திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.